வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெற்றிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெற்றிலையை எந்த நேரத்தில் சாப்பிடணும் அப்படின்றது தெரியாமலே சாப்பிட்டு நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்திக்குவாங்க. எப்போதுமே நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு வெற்றிலையை மெல்லனாலே போதும், உடலில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். பாரம்பரியமாக நம் முன்னோர்கள் உணவு முறையில் உணவுக்கு அப்புறம் வெற்றிலை மெல்வதை பழக்கத்தில் வச்சுருக்காங்க. எப்போதாவது கனமான விருந்துக்கு அப்புறம் வெற்றிலையை மெல்லும் பழக்கம் அவங்களுக்கு இருந்தால தான் செரிமானம் ஆரோக்கியமாக இருந்திருக்கு, நோய் நொடி இல்லாமல் அவங்க ரொம்ப நாட்கள் வந்து ஆயுட்காலம் அதிகமாகவே வாழ்ந்திருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த வெற்றிலையில் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஆயுர்வேதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதால, மருத்துவ நன்மைகள் கிடைக்கிறதால வாதம், பித்தம், கபம் போன்றவை சமநிலைப்படுத்த செய்யுது, செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறது, ஈறுகள்லாம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் இருக்குது. ஸோ இன்னும் குறிப்பிடத்தக்க நன்மைகள்லாம் என்னென்ன, அதுக்கு காரணமாக வெற்றிலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுடைய பங்கு என்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உணவுக்கு அப்புறம் வெற்றிலை வந்து உங்களுக்கு சுவாச புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். வெற்றிலையை உணவுக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிடுவது சுவாசத்தில் புத்துணர்ச்சி புத்துணர்ச்சி அளிக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த பண்புகள் தான். அது வந்து வாய் துர்நாற்றத்தையும் தடுக்க செய்யும். ஸோ இதனுடைய சக்தி வாய்ந்த, அதாவது வெற்றிலையுடைய சக்தி வாய்ந்த பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் எல்லாமே நம்ம வெற்றிலையை மெல்லும் போதே வாயில் இருக்கக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிக்கும். இதனால் வாய் துர்நாற்றம் நீங்கிடும். ஈறுகளில் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், பற்களில் ஏற்படக்கூடிய சிதைவு போன்ற பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாயிடும். ஸோ நமக்கு வந்து வாய் புத்துணர்ச்சியாக இருக்கும், சுவாச புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒட்டுமொத்தமாகவே வாய் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இப்போ வந்து ஈறுகள் வந்து வலுவிழந்து போகுது, ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வந்து பாதிப்படைவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே உணவுக்கு அப்புறம் நீங்கள் வெற்றிலை சாப்பிட்டீங்கன்னா சுவாச புத்துணர்ச்சி பெறுவீங்க, வாய் ஆரோக்கியம் மேம்படும். உணவுக்கு அப்புறம் நீங்கள் வெற்றிலை சாப்பிடக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து செரிமானத்தை உங்களுக்கு மேம்படுத்தும். வெற்றிலையை உணவுக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிடும்போது அது உமிழ்நீரினுடைய சுரப்பை வந்து மேம்படுத்தும், உமிழ்நீரினுடைய தரத்தை மேம்படுத்தும். இது உணவு நொதிகளை உடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், செரிமானத்தை எளிதாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செரிமானம் வந்து உங்களுக்கு செரிமான மண்டலத்தினுடைய அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு வெற்றிலை வந்து உதவிகரமாக இருக்கும். அதே போல் வெற்றிலையில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது வீக்கம், அமிலம் மற்றும் அஜீரணத்தன்மைகளை தடுக்கக்கூடிய அந்த கார்மினேட்டிவ் பண்புகள் கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் வெற்றிலை வந்து மென்று சாப்பிடுவதன் மூலமாக அந்த சாறை விழுங்குவது செரிமானத்தை சீர்படுத்தி ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை உங்களுக்கு மேம்படுத்தும். அதாவது அது உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சது போக மீதி இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றிவிடும். ஸோ எந்த விதமான இப்போ உணவுகள் வந்து செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரணம், வாந்தி, பித்தம், அந்த மாதிரி உங்களுக்கு மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வு இதெல்லாமே எதுவுமே இருக்காது. அதே போல் உணவுகள் செரித்து வெளியேறும்பொழுது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெற்றிலையை நம்ம உணவுக்கு அப்புறம் எடுத்துக்கணும். நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது வெற்றிலை. அதாவது மெட்டபாலிசம் வந்து வெற்றிலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
வெற்றிலையில் வளர்ச்சிதை மாற்றத்தை செயல்பாட்டை வந்து மேம்படுத்தக்கூடிய பண்புகள் இருக்குது. வெற்றிலையால் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த கலோரி பண்பாட்டுக்கு அது வந்து உதவிகரமாக இருக்கும். வளர்ச்சிதை மாற்றம் சீராக இருந்துச்சு அப்படின்னா எடை மேலாண்மை நிர்வகிக்க முடியும். உணவுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக நம்ம எனர்ஜி வந்து மேம்படுத்திக்கலாம். குறிப்பிட்ட கனமான ஒரு விருந்து நம்ம எதனா சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வெற்றிலை எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை வந்து பார்த்தோம்னா ஓவராக நமக்கு அதிகரிக்காது, எப்போதுமே கண்ட்ரோலாக இருக்கும். நம்மளுடைய உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் இந்த வெற்றிலை வந்து வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி அதிகமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நமக்கு வந்து கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றிடும். அதாவது அந்த கொழுப்புகளை எரித்து நமக்கு வந்து பேர்ன் பண்ணி இயற்கையாகவே உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் உணவுக்கு அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொழுப்புகள்லாம் சேராமல் இருக்கிறதுக்காக வெற்றிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அது என்ன பண்ணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த நீர் சத்து நார் சத்துக்களை கொண்டு உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை மென்மேலும் அதிகரிக்க விடாமல் கட்டுப்படுத்தி உங்களுடைய உடல் எடையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வரும். அதுபோல் நெஞ்செரிச்சலை வந்து உங்களுக்கு குறைக்கும். இப்போ நீங்கள் உணவுக்கு அப்புறம் வெற்றிலை மெல்வது தான் உங்களுக்கு அந்த அசிடிட்டி பிரச்சனை வந்து க்யூர் பண்ணணும். வெற்றிலை வந்து காரத்தன்மை கொண்டது. இது வந்து வயிற்று அமிலத்தன்மையை வந்து நடுநிலையாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அமில ரீஃப்ளெக்ஸ் மற்றும் நெஞ்செரிச்சல் போன்றவற்றை வந்து தடுத்துரும். வெற்றிலையினுடைய பண்புகள் வயிற்றினுடைய புறணியில் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த சளி உள்ளடக்கத்தை வந்து அதிகரிக்கும். இரைப்பை அமிலத்தினுடைய அளவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடுத்துரும். வெற்றிலையை மென்று சாப்பிடுவது வயிற்று தசைகளை தளர்த்தி வாயு உருவாவதை குறைப்பதன் மூலமாக வீக்கம் மற்றும் அஜீரணத்தை நீக்கும். இதில் இருக்கக்கூடிய யூஜெனால் மற்றும் கார்வாக்ரோல் போன்ற சேர்மங்கள் வயிற்று தசைகளை தளர்த்துது, வாயு உருவாவதை தடுக்குது. சீரண அந்த ஜீராக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்தை வந்து சீராக ஆரை ஆதரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வயிற்றில் வந்து வாயு உருவாவதை வந்து உங்களுக்கு தடுக்கும். ஸோ ஏன்னா இது வந்து காரத்தன்மை கொண்டது, அதுதான் இதுக்கெல்லாமே காரணம். உணவுக்கு அப்புறம் நீங்கள் வெற்றிலையை மென்று சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். உணவிற்கு பிறகு வெற்றிலையை மெல்லுவது பிளட்டில் இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காரணம் வெற்றிலையில் இருக்கக்கூடிய ஃபேலிஃபினால்கள். இது வந்து இன்சுலினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துது. இது வந்து இந்த கார்போஹைட்ரேட்டுகளினுடைய முறிவு தாமதப்படுத்துது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரத்தத்தில் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் கார்போஹைட்ரேட் அளவெல்லாம் இருக்காது, நார் சத்தெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சு சுகர் ப்ராப்ளம் வந்து இந்த இருக்கிறவங்களாம் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலை எடுத்துக்கொள்ளும் உடனே அது உங்களோட ரத்தத்தில் வந்து கலந்து அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுபட வச்சிரும். ஸோ தொடர்ந்து வெற்றிலையை வந்து உணவுகளை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடுங்க, மற்ற வேலைகளை சாப்பிடாதீங்க. கனமான உணவுகள்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் வெற்றிலை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. செரிமானம் மேம்பட்டு உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.